Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை 1 திங்கட்கிழமை நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் நாமகிரிப்பேட்டை சந்தையில் ஒரு டன் கேழ்வரகின் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். நாமகிரிப்பேட்டை சந்தையில் கேழ்வரகு அரைவல், அதாவது வருகை பார்த்தீங்கன்னா 17.25 டன். இவை அனைத்தும் சிகப்பு வகை கேழ்வரகை சார்ந்தது. ஒரு டன் கேழ்வரகு குறைந்தபட்சம் 30,600 விலைக்கும் அதிகபட்சம் 35,100 விலைக்கும் விலை போயிருக்கு. இதே இது 100 கிலோ பார்த்தோம் அப்படின்னா 3060லிருந்து 3510 வரைக்கும். ஒரு கிலோ கேழ்வரகு 30 ரூபா 60 பைசாவிலிருந்து 35 ரூபா 10 பைசா வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.